Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல ரோஹிணி முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம மனோஜ் ரோஹிணிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக குச்சை எடுத்துக்கிட்டு வராப்ல. ரோஹிணி வந்து தடுத்து இல்ல இல்ல அடிக்காத, எனக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா மனோஜ் கேட்கறதா இல்ல. ஆனா ரோஹிணி இருந்துகிட்டு நீ படிச்சவன் தானே, என்ன இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. நான் படிச்சவன் தான், இருந்தாலும் இதெல்லாம் சம்பிரதாயம், இதெல்லாம் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு கேட்காமயே ரோஹிணி கையிலேயே ரெண்டு போட போட்டு விட்டுறாப்ல. அதுக்கப்புறம் ரோஹிணி யோசிக்கிறாங்க, இவனுக்கு இவன் வழியிலேயே போய் தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு குச்சை புடிச்சுக்கிட்டு மயங்கி விழுவுற மாதிரி விழுந்து டக்குன்னு ஏந்திரிச்சு, என் உடம்புல இருந்து என்னோட அப்பா ஆவி போற மாதிரியே எனக்கு இருக்கு, போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனோஜியே நம்ப வச்சிடறாங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆவி ட்ரீட்மெண்ட் இதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவியை காமிக்கிறாங்க ஹோட்டல்ல. அப்ப ரவியோட அந்த ஹோட்டல் ஓனர் பொண்ணு வந்து அங்க வழுக்கி விட்டு கீழே விழுந்து காலில் அடிபட்டுருது, நடக்க முடியாம போயிடுது. நம்ம ரவி தூக்கிக்கிட்டே வராப்புல. அந்த நேரம் பார்த்து ஸ்ருதி அங்க வந்து அதை பார்த்துட்டு அங்க இருந்து எதுவுமே பேசாம கோவிச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இப்ப வேறையா வெட்டிங் ஆனிவர்சரி வேறையாவா இன்னைக்கு. சோ எல்லாருமே வீட்டுல புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஸ்ருதி வந்து எங்க போனுச்சு அப்படின்னு தெரியல. ரவி போன் பண்ணி பாக்குறாப்புல, போனும் எடுக்கவே இல்லை. சோ ரவி வந்து இந்த பக்கத்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகி ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கும் போயிடுறாங்க. ஆனா அங்கேயும் ஸ்ருதி இல்ல. கடைசியா வந்து முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் ரவி நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் நாங்க போயிட்டு ஸ்ருதியை எப்படியாச்சும் அழைச்சிக்கிட்டு வரோம் அப்படின்னு ரெண்டு பேரும் நம்ம ஸ்ருதி டப்பிங் பேசுற ஸ்டுடியோவுக்கு தான் போறாங்க. ஆனா அங்க போய் கேட்டா அங்கேயும் அவங்க இல்ல. சோ இப்ப ரவியோட ஃபேமிலி எல்லாமே வந்துடுறாங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்களும் வந்துடுறாங்க. ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. சோ அவங்களும் வந்து எங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப ரவி வந்து டப்பிங்க்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.